Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து சுத்து கொழுப்பு பச்சை செலவு ஊற்றி சாறு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சுத்து கொழுப்பு. நீங்க கடையில கேட்டீங்கன்னாவே மட்டன்ல கிடைக்கும் சுத்து கொழுப்பு. இந்த மாதிரி பூ பூவா இருக்கும். இது வெந்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ மாதிரி இருக்கும். இதுல இந்த தொண்டை புண்ணு, வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறுறதுக்கானது தான் இது. பாருங்க, இப்படி இருக்கும் இது. அது வந்து ஒரு இரநூறு கிராம் கிடைச்சது எனக்கு. இரநூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுல அரைக்கப்பளவு தேங்காய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீ கொத்தமல்லி, வர கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். காரத்துக்கு எனக்கு ஆறு ஏழு மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய் வந்து உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பச்சை செலவு தான் போட்டு அரைக்கிறோம். பாருங்க, எடுத்து வச்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகு அரை ஸ்பூன், வரமல்லி ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் நாலு அஞ்சு மிளகா போட்டிருக்கிறேன். தேங்காய் போட்டுக்கலாம். அரை அரை கப் தேங்காய். ஏன்னா அது கொஞ்சமா இருக்குதுங்கிறதுனால நான் கொஞ்சமா தேங்காய் எடுத்திருக்கிறேன். நிறைய கிடைச்சிச்சுன்னா நீங்க நிறைய சேர்த்துக்குங்க. பாருங்க, இது வந்து தண்ணி ஊற்றி நைஸா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த அரைக்கிறதுக்குள்ள நம்ம அந்த சுத்து கொழுப்பு வணக்கிடலாம். பாருங்க, இப்போ வடக்கல் வச்சுட்டு அடுப்புல வடக்கல் காஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து அளவா ஊத்திக்கோங்க. ஏன்னா அது சுத்து கொழுப்புங்கிறதுனால இதுலயே எண்ணெய் வரும். வெங்காயம் வணங்குற அளவுக்கு மட்டும் இருந்தா போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ரெண்டு சீரகம் போட்டுக்குங்க. வரமிளகா ரெண்டு, பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமா ஒரு அரை வெங்காயத்துக்கு கட் பண்ணி போட்டுக்குங்க பொடுசா. வணங்கிருச்சு. இப்போ இப்போ உடனே தக்காளி ஒரு அரை தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வணங்கிட்டு வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த சுத்து கொழுப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி இருக்கும் இதுல, தண்ணி இல்லாம எடுத்து சேர்த்துக்கோங்க. இது வாங்கிட்டு வந்து ஒன்று ரெண்டு முடி இருக்கும், அதெல்லாம் கிளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இது பாருங்க, இப்போ சுத்து கொழுப்பு போட்டாச்சு. வணக்கிடலாம். அந்த சூடு பட்ட உடனே அது உங்களுக்கு பூ மாற வெறி இருக்க ஆரம்பிக்கும் பாருங்க. அது அடுப்புல வச்சு சூடு பட பட இந்த மாதிரி எல்லாம் போட்டது இப்போ பூ மாற வெறி இருக்க ஆரம்பிச்சிரும். இது சுத்து கொழுப்பு. இது இதுலதான் அந்த குடல் ஒட்டிட்டு இருக்கும்.
நம்ம போட்ட சுத்து கொழுப்பெல்லாம் சூடு பட்டோன்னு இந்த மாதிரி பூ மாதிரி விரிஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னாவும் உங்களுக்கு தெரியுதோ. இது அது கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஆட்டிட்டு வந்து செலவு ஊற்றிக்கலாம். அதுல பாருங்க, இப்ப நம்ம சுத்து கொழுப்பு நல்லா வணங்கிருச்சு. அதுலயே தண்ணி விட்டு வணங்கும் இந்த மாதிரி. இது நல்லா வணங்கியாச்சு. இப்ப வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு போட்டு ஓட்டி விட்டுருங்க. பாருங்க, நம்ம பச்சை செலவு போட்டு அரைச்சது இதுல ஊத்திக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நான் அந்த ஜார் அலாசி அப்படியே ஊத்திக்கிறேன். இது கொதிக்கட்டும். கொதிச்சு அந்த போட்டிருக்கிற சுத்து கொழுப்பு வெந்துடணும். இது நம்ம வந்து இப்ப இந்த சளிக்கு இது இப்படியே குடிச்சுக்கலாம். தண்ணி மாதிரி வச்சிங்கன்னா ரசம் மாதிரி குடிச்சுக்கலாம். இது நம்ம கொதி சுத்து கொழுப்பு கொதிசாறு பச்சை சலை ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்ப இருக்கிற கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லது. இருமல் சளி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு, வயிற்றுல இருக்கிற புண்ணுக்கெல்லாம் இது நல்லா ஆறி வரும். அதுக்கான ஒரு மருந்து தான் இது. பாருங்க, நொரக்கட்டி கொதிச்சிருச்சு. வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நீ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்ப நம்ம ப பச்சை செலவு அரைச்சா சுத்து குழம்புக்கு சாறு ரெடி ஆயிடுச்சு. இது கொதி சாறு. இது வந்து இந்த கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்குதுங்கிறனால எல்லாத்துக்கும் சளி இருமல் எல்லாத்துக்கும் இருக்குதுங்கிறனால நான் இந்த மாதிரி வச்சிருக்கிறேன். இது நீங்க வந்து இந்த மாதிரி வச்சு இப்போ சூப் மாதிரி இது குடிங்க, ரொம்ப நல்லது இது. இது வந்து தெவண்ட மாதிரி சாதத்துக்கு போட்டு பிசைகிற மாதிரியும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து செஞ்சு காட்டுறேன். இப்போ இது வந்து ரசம் மாதிரி இருக்குது, குடிச்சுக்கலாம். வேணா இதே மாதிரி சாப்பாட்டுக்கு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். இதைய இது எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.